Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பிரம்மா குமாரிஸ்ல இருந்து சிஸ்டர் விஜயலட்சுமி நம்ம கூட இருக்காங்க. இன்னைக்கு ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சிஸ்டர்,
ஓம் சாந்தி. வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ஆஹ் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம எதை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, பொதுவா நிறைய பேருக்கு சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம், இந்த பழி வாங்கணும் அப்படின்னு, அது பழி வாங்கணும்னு நம்ம பெருசா யோசிக்கலனாலும் சரி நம்மளை இப்படி பண்ணிட்டாங்கல்ல, அவங்க ஏதாவது பண்ணணும், அது ஒரு எண்ணம் நமக்குள்ள சின்னதாவாகுது நமக்கு வருது.
ம். வருது.
ஆஹ் இந்த மாதிரி யோசிக்கிறது முதல்ல சரிதானா சிஸ்டர்?
இந்த காலத்துல என்ன நடந்துட்டு இருக்கோ அதை பத்தி நீங்க கேக்குறீங்க.
<laughs>
சரி, இந்த பழி வாங்குறது நீங்க சொன்ன போல, என்ன இப்படி பண்ணிட்டாங்களே, எனக்கு இப்படி பண்ணிட்டாங்களே, நான் எவ்வளோ அவங்கள நம்பினேன், எனக்கு இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, இல்லை என்னை பலர் முன்னாடி இன்சல்ட் பண்ணிட்டாங்க, ஸோ இவங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து ஏதாவது திருப்பி ரிட்டர்ன் கொடுத்து தான் ஆகணும்.
ம். ம். ம்.
ஒன்றா நம்மை நாம் நிரூபிக்கிறதுக்காக அதை செய்வோம், என் பேரில் தப்பே இல்லைங்கிறதுக்காக, அல்லது அவங்களால எனக்கு இவ்வளோ கஷ்டம் ஏற்பட்டது, எனக்கு இவ்வளோ துக்கம் ஏற்பட்டது, ஸோ அதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷனாக நான் என்ன நினைக்கிறேன்னா, அவங்களும் என்னை போல் கஷ்டப்படணும், அவங்களும் என்னை போல் அழுகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
ம். ம்.
சரி, இப்போது ஒரு சில விஷயங்கள். இப்போது இது வந்து தனிப்பட்ட நபர்னுடைய முறையில் பார்க்கும்போது இதை பழி வாங்குறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை கொஞ்சம் ஒரு பெரிய அளவில் பார்க்கலாம்.
ம்.
இப்போ உலகத்தினுடைய சுச்சுவேஷன்ஸ் நம்ம பார்க்குறோம், சூழ்நிலைகள். ஒரு நாடு இன்னொரு நாடோட சண்டை போடுறாங்க, அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம்.
ம்.
ஆனால் இப்போ இவங்க ஏதோ எனக்கு செய்துட்டாங்க, அதுக்காக நான் அவங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்குறேன், அவங்க மேலே நான் போர் இடுறேன், வார் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் இதில் உண்மையிலே கஷ்டப்படுறது யார்?
மத்தவங்க.
ஆ, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இல்லையா?
ம். ம்.
ஸோ ஒரு அப்போ இந்த பழி வாங்குறது எனக்குரிய அந்த ஒரு பெரிய அளவில் பார்க்கும்பொழுது இதுவும் ஒரு மாதிரியான வயலன்ஸ் தானே, பெரிய அளவில் பார்க்கும்பொழுது இதை ஒரு வன்முறை அப்படிங்கிறோம்.
ம்.
ஸோ ஒரு வன்முறை எங்கேயோ ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அதுக்காக இன்னொருத்தவங்க அப்படி செய்யறாங்கன்னும் பொழுது அதில் எவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்க.
ம். ம். ம்.
அப்போ இப்போ அங்கேருந்து இந்த சின்ன லெவலுக்கு நம்ம வரலாம். ஸோ என்கிட்ட யாராவது அது போல் தவறாக நடந்திருந்தால், எனக்கு தெரிந்தோ தெரியாமலோ கஷ்டம் கொடுத்துருந்தா, மோஸ்ட்லி தெரிஞ்சு செய்யும் பொழுது தான் நம்ம என்ன நினைப்போம், அவங்க வேணும்னே பண்ணிட்டாங்க, நான் அதுக்கு அவங்க வந்து பழிக்கு பழி ரத்தத்திற்கு ரத்தம், இப்படிலாம் நம்ம நிறைய டயலாக்லாம் கேட்குறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
ம். <laughs> டயலாக்ஸ் எல்லாம். ம்.
இப்போ அதையே இப்படி நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். எனக்கு யாரோ அப்படி ஏதோ செஞ்சுட்டாங்க, அதனால நான் கஷ்டப்படுறேன். ஸோ இது ஒரு விதமான இம்சை, ஒரு வயலன்ஸ். இதை நான் சரி செய்யணும் அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் பழி வாங்குறது அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமா அல்லது உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குமா?
யூஸ்வலா நம்ம யோசிக்கிறது எப்படின்னா, அவங்களுக்கு அதே மாதிரி பண்ணிட்டோம்னா நம்ம சந்தோஷம் ஆ, ஆ.
சந்தோஷமா இருப்போம்னு நினைக்கிறோம் இல்லையா? பட் ஒரு தவறை இன்னொரு தவறுனால சரி செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஆன்மீக ரகசியம், இதை நம்ம புரிஞ்சு புரிஞ்சுக்கலாம்.
ம்.
அதாவது கர்மத்தினுடைய விதி. சரி, என்னோட யாரோ அப்படி ஒரு மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்கிறாங்க, ஒரு முறையற்ற ஒரு ஒரு விஷயம் என்னோட நடந்திருக்கு அப்படின்னா இது எதனால உங்களோட நடந்தது?
ம்.
ஏன் அவங்களுடைய சம்பந்தம் தொடர்பில் நம்ம வரணும்?
ம்.
ஏன் அவங்க என்னோட இப்படி நடக்கணும்? இல்லை என்னையே அது போல பலர் முன்னாடி என்னை அவமானப்படுத்தணும்?
ம்.
இதெல்லாம் நம்ம யோசிக்கிறோம். அப்படி சொல்லிட்டாங்க, இப்படி செஞ்சுட்டாங்க அப்படின்ட்டு.
ம். ம்.
ஸோ இது இதுவும் உங்களுக்கு இழைக்கப்பட்ட ஒரு அநீதி, ஒரு கொடுமை, இதுவும் ஒரு கர்மத்தின் கணக்கு
ம். இது ஒரு கர்மாவோட பின்தொடர்ச்சியா இருக்குமா?
கண்டிப்பாக. ஸோ இது கர்மத்தின் கணக்கு எப்படி இருக்கலாம் அப்படின்னா இதுக்கு ரெண்டு விதமான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஒன்று, உங்களுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய கணக்காக இருக்கலாம்.
ம்.
ஏன்னா நம்ம இந்த விஷயத்தை நம்ம ஏற்கனவே கொஞ்சம் கேட்டிருக்கிறோம்.
ம்.
நான் வந்து ஒரு அழிவற்ற ஆத்மான்னு சொல்கிறோம். ஸோ நான் எந்த ஜென்மத்தில் எப்போ செய்திருப்பேனோ, ஒன்று அவங்களோடவே இந்த மாதிரி நமக்கு ஏதாவது இருந்திருக்கலாம், நான் அவங்களுக்கு ஏதாவது அது போல் செய்திருக்கலாம்.
ம்.
ஸோ அப்போ அந்த கர்மத்தின் கணக்கை இன்னைக்கு அவங்க எனக்கு திருப்பி கொடுக்குறாங்க,
ம். ம்.
ஒன்று.
ம்.
சரி, ரெண்டாவது ஒரு ஆப்ஷன் என்ன அப்படின்னா அவங்க என்னோட புதுசாக ஒரு கணக்கை உருவாக்குறாங்க.
ம்.
ரெண்டுமே இருக்கலாம்.
ம்.
பட் ரெண்டு விதத்துல பார்த்தாலுமே இது அவர்களுக்கும் எனக்குமான ஒரு ஒரு அக்கவுண்ட், ஒரு கர்ம கணக்கு உருவாகி இருக்கு.
ம்.
அப்போ இது ஒரு நெகட்டிவ் கர்மா வேற. அதனால தான் சம்மந்தப்பட்ட நீங்க இதில் பாதிக்கப்படுறீங்க. உங்களுக்கு அவ்வளோ ஒரு வலி, ஒரு வேதனை நீங்க அனுபவிக்கிறீங்க. சில நேரம் நம்மால் அதை வந்து பல மாதங்களானாலும் மறக்க முடியறதில்ல.
ம்.
அதுவும் இதனுடைய ஒரு பெரிய ஒரு ட்ராபேக் என்ன, ஒரு கஷ்டம் என்ன அப்படின்னா, நமக்கு நல்லது செஞ்சவங்களெல்லாம் நம்ம மறந்துடுவோம் இல்லையா?
<laughs>
பட் யாரோ ஒன்று இப்படி செஞ்சுட்டாங்கன்னும் பொழுது நம்ம வேண்டான்னாலோ, நம்ம அதை மறக்க முயற்சி செய்தாலோ, அது சம்மந்தப்பட்டவங்க இல்லை அவங்க நினைச்சாலே முதல்ல நமக்கு இதுதான் வருது.
ம்.
ஸோ அந்த விஷயம் கொஞ்சம் தான் நடந்திருக்கும், ஆனால் அதை மீண்டும் மீண்டும் நினச்சி நினச்சி நான் என்னுடைய வலியை, என்னுடைய வேதனையை அதிகமாக்கிக்கிறேன்.
ம். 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 ம்.
அப்போ இந்த நெகட்டிவ் கர்மா உங்களுக்கும் அவங்களுக்கும் இடைய இருந்துகிட்டே இருக்கு. அப்போ இதை எப்படி நான் கிளியர் பண்ணுறது? ஸோ அதனால தான் சொன்னோம், ஏற்கனவே உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு நெகட்டிவ் கர்மா இருக்குது. ஸோ இதை நீங்கள் கிளியர் பண்ணணும்னா இதுக்கு நீங்கள் திருப்பி பழி வாங்குறதுங்கிறது என்ன அர்த்தம்? மீண்டும் இந்த கர்மாவோட இன்னும் கொஞ்சம் நீங்கள் சேர்க்குறீங்கன்னு அர்த்தம்.
ம். ம்.
நான் பதிலுக்கு அவங்களுக்கு ஏதோ செய்யறேன்னு வச்சுக்கோங்க, அது இன்னும் ஒரு நெகட்டிவ் கர்மா ஆகுது, ஒரு எதிர்மறையான விளைவை நான் உருவாக்குறேன்.
ம்.
அப்போ அவங்க மறுபடியும் எனக்கு என்ன செய்வாங்க?
அதை விட அதிகமா செய்வாங்க.
ஸோ இது நம்ம ரெண்டு பேரும் ஒரு சைக்கிள்லே இருந்துட்டு இருப்போம்.
ம்.
ஸோ நானும் இந்த சக்கரத்துலேருந்து இந்த சைக்கிள்லேருந்து வெளியில் வர முடியாது, உங்களையும் நான் ரிலீவ் பண்ண மாட்டேன்.
ம்.
அப்போ ரெண்டு பேரும் இந்த ஒரு நெகட்டிவ் கர்மாவினுடைய கொடுக்கல் வாங்கல்ல இருந்துகிட்டே இருப்போம். ஆனால் நாம் எதிர்பார்க்கறது என்ன? நான் இதிலிருந்து ஃப்ரீ ஆகணும், நான் இதிலிருந்து வெளியில் வரணும், நான் ஹாப்பியாக இருக்கணும், நான் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், என் லைஃப்பை என்னோட இஷ்டப்படி நான் வாழணும், இப்படி தான் நம்ம விரும்புகிறோம்.
பீஸ். ம். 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 ம்.
ஸோ நம்ம எதிர்பார்க்கறது வேற, ஆனால் நம்ம அதுக்காக எடுக்கக்கூடிய வழி விதிமுறைங்கிறது வேற. அதாவது நம்ம பழி வாங்குறோம்னு நினைக்கிறோம் அப்படின்னா அதனால் எனக்கு சந்தோஷம் வரும்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அது சொல்யூஷன், அது தீர்வு அல்ல. அதே போல் இந்த கர்மத்தினுடைய கணக்கை அவங்களுக்கு எனக்கு இருக்கிறத நம்ம கிளியர் பண்ணணும் அப்படின்னா அந்த நெகட்டிவ் கர்மாவை, இதுதான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.
ம்.
ஏன் நம்ம பழி வாங்குறது ஆப்ஷன் கிடையாது அப்படின்ட்டு, அந்த நெகட்டிவ் கர்மாவை நீங்கள் ஒரு நல்ல கர்மம் செய்து தான் இதை கிளியர் பண்ணணும். ஸோ நல்ல கர்மாங்கிறது பின்ன என்ன?
ம்.
அதனால் இப்போ நம்ம இதை இதை நம்ம புரிஞ்சுக்கணும். மீன்ஸ் அந்த ஒரு பழி வாங்குறது எனக்குரிய ஒரு தாட் வந்து அது சரியான ஒரு தீர்வு கிடையாது.
கிடையாது.
ஏன்னா என்னுடைய மகிழ்ச்சி எனக்கு ரொம்ப முக்கியம், என்னுடைய சந்தோஷம் எனக்கு முக்கியம், என்னுடைய அமைதியான மனநிலை எனக்கு முக்கியம்.
ம். ம்.
அதனால் இது வந்து ஒரு தீர்வு கிடையாதுங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சு. ஆனால் தீர்வு என்னன்னு வரும்பொழுது நீங்கள் அதுக்கு பதிலாக ஏதோ ஒரு நல்ல கர்மம் செய்யணும்.
ம். ம்.
அப்போ தான் அந்த கர்மத்தினுடைய கொடுக்கல் வாங்கல் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு த்ரெட்டு ஒன்று இருக்கு இல்லையா, ஒரு நூல் உங்கள் ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ணிட்டு இருக்கு, அதை நீங்கள் கட் பண்ண முடியும்.
ம். ம்.
அப்போ இந்த சைக்கிள்ல இருந்து நீங்களும் ஃப்ரீ ஆவீங்க, அவங்களையும் நீங்கள் ரிலீவ் பண்ணிடலாம்.
ம்.
அப்போ நம்ம என்ன நல்ல கர்மம் செய்யணும்?
ம்.
சரி, அப்போ அதுக்கு வந்து நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம் அப்படின்னா மறப்போம் மன்னிப்போம் அப்படின்னு சொல்லுவோம்.
<laughs> நான் முதல்ல சொன்ன மாதிரி ரொம்ப ஈஸியா இருக்கும் இது கேட்கறதுக்கெல்லாம். பட் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு மைண்ட் ஸ்டேட்ல இது ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு விஷயமாச்சே சிஸ்டர். அதுலயும் வந்து யாரு முதல்ல கேக்குறதுன்னு ஒண்ணு இருக்கு.
கரெக்டு தான். ஓ, ஏன்னா அவங்க தான் உங்களுக்கு கஷ்டம் கொடுத்துருக்குறாங்க.
அவங்க தானே. ஆமா. சோ அப்ப அவங்க தானே கேட்கணுன்ற ஒரு ஸ்டேட் இருக்கும் நமக்கு. ஸோ இது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயமாவே இருக்கு.
ஓகே, காம்ப்ளிகேட்டடான விஷயந்தான். ஏன் அப்படின்னா நம்ம இன்னும் அந்த பாதிப்புலேருந்து வெளியில் வரல. அது வராத வரைக்கும் உங்களுக்கு இது கேட்குறதுக்கு வந்து இதெல்லாம் தியரி தான் சிஸ்டர், இதெல்லாம் வந்து பேப்பரில் தான் இருக்கும், ப்ராக்டிக்கல் இதெல்லாம் முடியாது அப்படின்னு நம்ம நினைப்போம்.
பாசிபிள்.
ஆனால் பாசிபிள். எப்போ அப்படின்னா ஒரு சின்ன ஒரு ஸ்டெப் எடுக்கலாம் இதுக்காக.
ம்.
ஸோ மறப்போம் மன்னிப்போம்னா நிஜம் கரெக்டு தான். அவங்க செஞ்சதில் நான் வருத்தப்பட்டிருக்கிறேன்னும் பொழுது நான் எத்தனை நாள் இதுக்காக அழுதிருப்பேன், எவ்வளோ இதனால் எனக்கு ஒரு லாஸ் இருந்திருக்கும் என்னோடய லைஃப்பில், என்னோடய கெரியர் போயிருக்கும், என்னோடய பிஸ்னஸ் போயிருக்கலாம், நான் எவ்வளோ பணத்தை பணத்தை இழந்திருப்பேன், இதெல்லாம் இருக்குதான்.
ம்.
பட் என்ன பண்ணணும் அதுலேருந்து வெளியில் வர்றதுக்காக அப்படின்னா, சரி அவங்களோட நீங்கள் உங்களுக்கு ஒரு இன்ட்ராக்ஷன் இருந்திருக்கு இல்லையா, ஒரு ஒரு லைஃப்பில் உங்களோட ஒரு ரிலேஷன்ஷிப்பில் அவங்க இருந்திருக்கிறாங்க. அவர்கள் உங்களுக்கு செய்த சின்ன சின்ன நல்ல விஷயங்களை கொஞ்சம் நினச்சி பாருங்க. அவங்களிடமிருந்து கிடைத்திருக்கக்கூடிய சின்ன சின்ன உதவிகள், என்ன ஒரு பாசிட்டிவ் உங்ககிட்ட அவங்க உங்களுக்கு அவங்க கொடுத்துருப்பாங்க, அதை கொஞ்சம் நீங்கள் நினச்சி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மேலே இப்போ இருக்கக்கூடிய அந்த கோபம், அந்த வெறுப்பு உங்களுக்கு குறையும்.
ம். ம்.
அதுலேருந்து நீங்கள் முதல்ல வெளியில் வரலாம்.
ம்.
இது ப்ராக்டிக்கலாக நம்ம எல்லாருக்கும் சொல்லுவோம். அவங்களுடைய நல்ல விஷயங்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன நல்லது செஞ்சுருப்பாங்க, இப்போ இருந்தது இருக்கட்டும், அது இல்லைன்னு சொல்லலை. அதை யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வெறுப்பினுடைய உணர்வு, வெறுப்பினுடைய ஃபீலிங்ஸ் வந்து கொஞ்சம் குறையும். அதுக்கப்புறமா நீங்கள் சரி பரவாயில்லை, ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவோம்னா let go அப்படின்னு சொல்லுவோம். சரி பரவாயில்லை. ஏன்னா மீண்டும் இந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம புரிய வைக்க விரும்புகிறோம். அவங்களோட நமக்கு இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் கர்மா, அதாவது நான் யார்கிட்டயோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பத்தாயிரம் கடன் வாங்கியிருக்கேன், எப்பயோ வாங்கினீங்க, அது அது உங்களுக்கும் மறந்து போச்சு, கொடுத்தவங்களுக்கும் மறந்து போச்சு. என்னைக்கோ அவங்க ஒரு நாள் உங்ககிட்ட திடீர்னு வந்து நிற்கிறாங்க, நீங்கள் மறந்துட்டீங்க, ஆனாலும் அந்த கடன் வாங்கினது இருக்குதானே.
ம். ம்.
ஸோ நான் என்னைக்காவது அதை அவங்களுக்கு திருப்பி கொடுத்து தான் ஆகணும். அதே போல் ஏதோ ஒரு கர்மத்தினுடைய கணக்கை அவங்க இன்னைக்கு முடிக்கிறதுக்காக வந்திருக்காங்க, நான் முன்னாடி அவங்களுக்கு செய்தது அதை இன்னைக்கு அவங்க திருப்பி எனக்கு கொடுத்துருக்குறாங்க, அவ்வளோதான். ஸோ அப்போ அது அவங்க தப்பா
இல்ல.
இல்லை இல்லையா? நான் அப்போ முன்னாடி ஏதோ செய்திருக்கேன் இல்லையா?
ம். ம்.
நான் செஞ்சப்ப அந்த ஆத்மாவும் அவங்களும் ஏதோ ஒரு நாள் இதே அளவுக்கு வேதனை, இதே அளவுக்கு துக்கப்பட்டிருப்பாங்க இல்லையா?
ம். ம். ம்.
அன்னைக்கு நான் அதுக்கு ஃபீல் பண்ணலை தானே, அதை நான் ஈஸியாக செஞ்சுட்டு வந்துட்டேன் இல்லையா?
ம். ம்.
ஸோ இன்றைக்கி அவங்க வந்திருக்காங்க, நான் அவங்களோட என் என்னோட கணக்கு முடியுதுன்னும் போது அந்த டென் தௌசண்டை நான் கொடுத்து முடிச்சுட்டேன்னு அர்த்தம்.
கடன் பாக்கி முடிஞ்சது.
ஆ கடன் பாக்கி முடிஞ்சது.
ம். ம்.
அப்போ கடனை கட்டினவங்க சந்தோஷமா இருப்பாங்களா, இல்லை என்ன இந்த கடன்காரன் வந்து நின்று இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்க மாட்டாங்க.
ம்.
அப்பா கடன் முடிஞ்சது, ஸோ இதுக்கு மேலே நான் என்ன வருமானம் சேமித்தாலும் என்னோட பேங்க் அக்கௌண்ட்டில் வரக்கூடிய பைசா கடனுக்கு போகாது, சேவிங்ஸாக இருக்கும்.
சரி. ம்.
அப்போ அதே போல் நான் கடனை முடிச்சிட்டேன், இனிமேல் அவர்களுக்கும் எனக்கும் இல்லை, என்னோட லைஃப்லேயே வந்து இது போல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த ஒரு புரிதல் நமக்கு வந்துடுச்சு அப்படின்னா இதை ஏற்றுக்கிறது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இதில் என்ன ஒரு நமக்கு ஒரு ஒரு புரிதல் வேணும்னா இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, நீங்கள் கேட்டீங்க இல்லையா, ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் கொஞ்சம் கஷ்டம்தான் சிஸ்டர்.
ஆமா.
ஆனால் அதுதான் முக்கியம்.
ம்.
இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருந்ததுன்னா நீங்கள் அதுலேருந்து ரொம்ப ஈஸியாக வெளியில் வந்துடலாம்.
ம். ம்.
ஸோ நான் கடனை கொடுத்து முடிச்சிட்டேன், இனிமேல் எனக்கு கடன் கிடையாது.
ம்.
அப்போ இதுலேருந்து வெளியில் வந்துட்டோம் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராக்ரஸ் இருக்கும்.
ம். ம்.
மீதம் இருக்கக்கூடிய லைஃப்பை நான் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இதிலிருந்து வெளியில் வந்து தான் ஆகணும்.
ம்.
இல்லைன்னா உங்களுடைய மனதினுடைய சக்தி மெது மெதுவாக குறைஞ்சிடும். உங்களுடைய முன்னேற்றம் என்பது உண்மையாகவே பாதிக்கப்பட்டுடும். அது உங்களுடைய பர்சனல் லைஃபாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய ப்ரொஃபஷ்னல் லைஃபாக இருக்கலாம்.
ம். ம். ம்.
பரவாயில்ல, ஏதோ ஒன்று நடந்ததுன்னா அதுக்கு நம்ம இங்கே ஆன்மீகத்தில் என்ன சொல்லுவோம்னா ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடுங்க.
ம்.
முற்றுப்புள்ளின்னா ஒரு ஒரு வாக்கியம் எழுதுகிறோம், முற்றுப்புள்ளி வச்சுட்டோன்னா அந்த வாக்கியம் அதோட முடிஞ்சது.
ம்.
நீங்கள் கமா போட்டிங்கன்னா என்ன அர்த்தம்?
வளர்ந்துட்டே போகும்.
வளர்ந்துட்டே போகும். இதுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று இருக்குது, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று இருக்குது.
ம். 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 ம்.
ஸோ நம்ம ஏன், எதற்கு, எவ்வாறு, ஏன் என்னுடன் இப்படி, எனக்கு ஏன் இது நடந்தது, இவங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களே, இந்த ஏன் எவ்வாறு அந்த கேள்விகள்லாம் கேட்டுகிட்டே இருக்கிறோம் அப்படின்னா இதுக்கு ஒரு ஆன்சர் கிடையவே கிடையாது. இதுக்கு ஒரு முடிவும் இல்லை.
ம்.
அப்போ நம்ம கமா போட்டுகிட்டே இருக்கிறோம்னு அர்த்தம்.
ம்.
அந்த கமாவுக்கு மறுபடியும் ஒரே ஒரு தீர்வு என்னன்னா கடைசியில் எங்கேயாவது நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்கணும்.
ம்.
ஸோ அதை வந்து மாதக்கணக்கில் நான் துக்கப்பட்டு கஷ்டப்பட்டு ரொம்ப அடிபட்ட பிறகு இதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு
ம். ஆரம்பத்திலேயே.
ஆரம்பத்திலே செஞ்சுட்டு நீங்கள் அதில் அதுலேருந்து குஷியாக வெளியில் வந்துடலாமே.
ம். ம்.
எதுக்கு அந்த காலகட்டத்தை நம்ம வந்து அதிகரிக்கணும்?
ம். ம்.
சீக்கிரமாகவே அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு வெளியில் வந்துருங்க. அதில் கிடைக்கக்கூடிய ஒரு எனர்ஜி உங்களுக்கு உண்மையாகவே அடுத்து வரக்கூடிய ஃபேஸ் அதில் உங்களை ரொம்ப மேலே கொண்டு போகும்.
ம். ம்.
இதில் ஒரு நல்ல ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும்.
ம். ம்.
அதுதான் உண்மை.
ஓகே. முழு மனதா அதை ஏத்துக்கிட்டு நம்ம அவங்கள மன்னிக்கணும்.
ஏற்றுக்கிட்டு நம்ம செய்யணும்.
நிறைய பேர் வெறும் வாய் வார்த்தைக்காக ஓகே மன்னிச்சிட்டேன் அப்படின்ட்டு இன்னும் நமக்குள்ளேயே அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம வச்சு
ஃபீலிங்ஸை வச்சுட்டே இருப்பாங்க. பட் அந்த ஃபீலிங்ஸ், அந்த உணர்வுகளை வெளியில் கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப அவசியம்.
ம். ம். பட் நம்ம என்னைக்கும் ஒரு ஒருத்தங்களை பார்க்கும்போது இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கையாளுறது அப்படிங்கிறது வேற மாதிரி. பட் ஒரு ஃபேமிலியில இருக்கோம், ஒரே வீட்டுக்குள்ள இருக்கிறோம் அப்படிங்கும்போது இது ஹேண்டில் பண்றது இன்னுமே டிஃபிகல்ட்டா இருக்கு. ஏன்னா அவங்கள தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருப்போம் நம்ம. ஸோ இது கொஞ்சம் கஷ்டம் தானே சிஸ்டர்?
தினசரி பார்க்கக்கூடியவங்க அடிக்கடி அவங்களோட சம்பந்தத்துல வர்றோம்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் அதுக்கு தான் நம்ம இந்த தியானம் இது போன்ற வழிமுறைகளை சொல்றோம். இந்த ஆன்மீகத்தினுடைய ஒரு பெரிய ஒரு லாபம் என்ன அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னாடி சில வகுப்புகள்ல இதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். ஆத்மாங்கிறத புரிஞ்சுக்கிறது எதுக்காக அப்படின்னா, ஒவ்வொரு ஆத்மாவினுடைய நடிப்பு வேற வேற.
ம்.
ஸோ என்னோட மீண்டும் அதே விஷயம்தான், என்னோட இவங்க இன்னைக்கு இந்த லைஃப்ல இவங்க இருக்காங்க அப்படின்னா அதற்கு பின்னாடி கூட ஏதோ ஒரு காரணம் இருக்கு.
ம். ம்.
ஸோ அவர்களோட நடிப்பை அவங்க நடிக்கிறாங்க, என்னுடைய பார்ட்டை நான் ப்ளே பண்றேன்.
ம்.
ஸோ நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நல்ல the best பார்ட்டை நம்ம ப்ளே பண்ணணும்னு நினைக்கிறோம்.
ம்.
ஸோ அப்போ நீங்கள் உங்களோட அதிகமாக சம்பந்தத்தில் வரக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இதை நான் புரிஞ்சுக்கணும், இது ஒரு தனிப்பட்ட ஆத்மா. இந்த ரிலேஷன்ஷிப்பில் இவங்க இப்போ தானே என்ட்ரானாங்க, இதுக்கு முன்னாடி என்னோட கணவர் அல்லது என்னுடைய மனைவிங்கிறவங்க எனக்கு யாருன்னு தெரியாது.
ம். ம்.
ஏன் அவங்க உங்களுடைய கணவராக இருக்கணும், ஏன் அவங்க உங்களுடைய மனைவியாக இருக்கணும்? இந்த ஆத்மாவுக்கும் எனக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குது. ஸோ ரெண்டு பேரும் வேற வேற இடத்துல பிறந்தோம், வேற வேற இடத்துல வளர்ந்தோம். இவங்களுக்கு ஏன் நான் தான் கிடைக்கணும், அல்லது இவங்க தான் ஏன் என்னுடைய செகண்ட் ஹாஃப் ஆஃப் the லைஃப்பில் வரணும்?
ம். ம்.
இதெல்லாம் சில நம்மளுடைய எல்லைக்குட்பட்ட புத்திக்கு புரியாத அல்லது தெரியாத விஷயங்கள்.
ம்.
ஆனா இதுக்கு பின்னாடியும் ஒரு காரணம் இருக்கு, அதனாலதான் இவங்க என்னோட வந்திருக்காங்க, இந்த மகன் இந்த மகள் எனக்கு வந்திருக்காங்க, அல்லது இந்த மருமகன் இந்த மருமகள் என்னோட சம்பந்தத்துல வந்திருக்காங்க.
ம். ம்.
அப்படின்னா இந்த நாலு ஆத்மாவுக்குள்ளவும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு. அது எந்த எந்த ஜென்மத்தினுடைய விஷயம்னு நமக்கு தெரியாது, ஆனா கனெக்ஷன் இருக்கு, அதனால அவங்க என்னோட வந்திருக்காங்க.
ம். ம்.
அப்ப இதுல கொஞ்சம் அது போல விலகி இருந்து பார்த்தோம் அப்படின்னா, சரி இவங்களுக்கு என்னோட ஏதோ கொடுக்கல் வாங்கல் இருக்கு, வாங்குறதுக்காக வந்திருக்காங்க, என்னுடைய தரப்புல இருந்து எவ்வளவு நல்லதை நான் கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துடுறேன்.
ம்.
இல்லை அவங்க எனக்கு கொடுக்க வேண்டி இருந்ததுன்னா, நல்ல சம்பந்தமாக இருந்ததுன்னா சந்தோஷமா அதை நீங்க வாங்கி அனுபவிச்சுக்கோங்க.
ம். ம்.
இது நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம கூட இருந்தவங்களே இப்படி பண்ணினாங்கன்னா கூட, இது ஒரு தனிப்பட்ட ஆத்மா, நான் ஒரு தனிப்பட்ட ஆத்மான்னும் பொழுது இதை நம்ம கொஞ்சம் ஈஸியாக எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். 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 ம்.
இல்லைன்னா நீங்க கேட்ட போல அது கஷ்டம்தான். இந்த ஆத்மாங்கிறது நமக்கு புரிஞ்சிடுச்சு அப்படின்னா இது கொஞ்சம் நம்ம ஈஸியாக எடுத்துக்க முடியும்.
ஓகே.
உண்மையிலேயே
ரொம்ப காம்ப்ளிகேட்டான ஒரு டாபிக் இது. அஹ் ஒரு பழி வாங்கும் எண்ணம் அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்குள்ள வந்துருச்சுன்னா அது அவங்களுடைய லைஃப்பை எந்த அளவுக்கு வந்து டிஸ்ட்ராய் பண்ணும் அப்படின்றத பத்தி, அண்ட் அதுல இருந்து எப்படி ஓவர் கம் ஆகலாம் அப்படின்றத பத்தி ரொம்ப சிம்பிளா எங்களுக்காக சொன்னீங்க. ரொம்ப thanks sister.
நன்றி. ஓம் சாந்தி.